Sivakarthikeyan Amaran படத்தில் நடிக்கிறார். தெரிஞ்சு போச்சு. முகுந்த் வரதராஜனுடைய மேஜர், கண்டிப்பாக சொல்லணும், மறைந்த வீர மரணம் அடைந்த மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய பயோபிக் தான் இந்த படம். சரி, இது ஓகே. இது ராஜ்குமார் பெரியசாமி இயக்குகிறார், kamal haasan தயாரிக்கிறார். இது இந்த மாதிரி என்ன படம் வரப்போகுது, டைட்டில் டீசர் வந்திருக்கு, ரைட், இதெல்லாம் சரி. இந்த இந்திய இராணுவத்திற்காக எவ்வளோ பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் இது பண்ணியிருக்காங்க. முகுந்த் வரதராஜனுடைய அந்த பயோபிக்கை எடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சமூக வலைதளத்தில் ஒரு மோசமான ஒரு பதிவும், இது ஏதாவது ஒரு நல்ல விஷயம்னா ஒரு மோசமான பதிவும் இருக்கு இல்லைங்களா? kamal haasan இதை எடுத்து பண்ணுறதுக்கான காரணம் வந்து ஒரு ஜாதிய குறியீடை வச்சிருக்காங்க. எதில் எதை கொண்டு வரணும்னு ஒரு அவசியம் இல்லையா அவங்களுக்கு? வந்து ஒரு தமிழர், அதுவும் சென்னை தாம்பரத்தை சேர்ந்த ஒருவர், ஒரு இளம் வயதில் ஒரு வீர மரணம், ஒரு 3 தீவிரவாதியை போட்டு தள்ளிட்டு எதிர்பாராமல் வந்த ஒரு குண்டை வாங்கிட்டு அவர் வந்து அந்த இடத்துல ஸ்பாட்டில் வந்து ஒரு வீர மரணம் அடைந்து விட்டார். அந்த ஃபேமிலியை கலங்கவே இல்லை. அவங்க வந்து எங்களுடைய மகனை இந்த நாட்டுக்காக கொடுத்து விட்டோம் அப்படின்னு வந்து தீர்க்கமாக சொல்கிறாங்க. 9 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இன்று திரைப்படமாக உருவாகிட்டு இருக்கு, ரிலீஸ் ஆக போகுது. sivakarthikeyan நடிக்கிறாரு. அந்த டைட்டில் டீசர் வந்துச்சு, அடுத்து டீசர் வரும், அடுத்து ட்ரெய்லர் வரும். அது எந்த மாதிரியான கதையாக இருக்கும், உண்மையிலேயே முகுந்த் வரதராஜன் யார் என்பதை அந்த அமரன் படம் பார்த்த பிறகு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ கொண்டு வந்து இது மாதிரியான ஒரு kamal haasan இந்த ஜாதி, அவர் அந்த ஜாதி, அதெல்லாம் வந்து சேர்க்கறது நியாயமான ஒரு விஷயமே கிடையாது. யார் இந்த முகுந்த் வரதராஜன்? அவருடைய தந்தை வரதராஜன் சென்னை தாம்பரத்தில் உள்ள ஒரு மத்திய அரசு அதிகாரி. அவர் அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் வந்து இந்திய இராணுவம், இந்திய கப்பற்படை, அப்புறம் வந்து விமானப்படையில் அதிகாரியாக இருந்தவர்கள் எல்லாருமே. அந்த ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துருவாங்க. இவருக்கும் அது மாதிரி வந்து இந்திய விமானப்படையில் யார், முகுந்த் வரதராஜனுடைய தந்தை வரதராஜனுக்கு ஒரு ஆசை, இந்திய விமானப்படையில் ஒரு அதிகாரியாக போகணும். அது நிறைவேறாமல் போகுது. அவர் வந்து இதுவாயிடுறாரு. தன்னுடைய மகனை வந்து ஒரே பையன், இவரை இராணுவத்தெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேணாம், ஒரு பையனை அழகாக வளர்ப்போம், ஒரு நல்ல அதிகாரியாக இருக்கட்டும்னு அவரை வந்து படிக்க வைக்கிறாங்க. டிகிரி படிக்கிறாப்புல, டிகிரி படித்து முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் முகுந்த் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு, நான் உங்களுக்கெல்லாம் தெரியாமல் நான் வந்து மிலிட்ரியில் வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டு எனக்கு இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க. அவ்வளோ கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தாலும் இந்த ரத்தம் எங்கே போகும், தலைமுறை தலைமுறையாக இவர்கள் வழி வந்த அந்த ஜீன் எங்கே போகும், அங்கே தானே அப்படின்னு சந்தோஷம் படுறாங்க. ஓகே, உன் விருப்பம் தம்பி, நீ என்ன வேணாலும் பண்ணுன்றாங்க. போய் இராணுவத்தில் சேர்றாரு. 10 வருஷத்தில் மேஜராக மாறுறாரு.
10 வருடங்களில் மேஜராக மாறும். அது காரணம் என்னன்னா முகுந்தோடைய அந்த செயல்பாடுகள், அந்த ஒர்க்கு, அதை தாண்டி அந்த புத்திசாலித்தனம். நீங்கள் வீரனாக இருக்கிறத விட உடல் ரீதியான வீரனாக இருக்கிறது, புத்திசாலித்தனமாக இருக்கிறது. டக்கு டக்கு டக்குன்னு ப்ரொமோஷனில் 10 வருஷத்தில் மேஜர் ஆகிறாரு. மேஜர் ஆனோடனே அவருக்கு திருமணம் நடக்குது. இந்து அப்படின்ற ஒரு மனைவி திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க, இளம் மனைவி. தன் குழந்தையை ஒரு லீவு போட்டு வந்து, குழந்தை பிறக்குது, லீவு போட்டு வந்து அந்த குழந்தையோடு ஒரு 6 மாதம் இருக்கார். அந்த குழந்தை வந்து 6 மாதம் அவர் வரைக்கும் கூட இருக்கார், குழந்தையை பார்த்துக்கிறார். திரும்ப வந்து இராணுவ பணிக்காக அவர் திரும்ப வந்துடுறாரு. இருங்க நான் லீவு கிடைக்கும் போது வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போயிட்டோடனே காஷ்மீரில் தீவிரவாத குழுக்கள் உள்ளே பதுங்கி இருக்கிறாங்கன்னு தகவல் வருது. ஒவ்வொரு டீம் ஒவ்வொரு கம்பெனின்னு வாங்க இராணுவத்தில் வந்து சில பட்டாலியன் வச்சிருக்கிற கம்பெனி, அதுதான் இப்போ கூட சிவகார்த்திகேயன் அந்த டீசரில் சொல்லியிருப்பார். அது மாதிரி முகுந்தோடைய அந்த கம்பெனி வந்து அந்த தீவிரவாதிகளை அட்டாக் பண்ண சொல்லி அனுப்புகிறாங்க. பதுங்கி இருக்கிறவங்க மேலே வந்து அட்டாக் பண்ணுங்கன்னு அனுப்புகிறாங்க. இவர் கிட்டத்தட்ட ஒரு 44 வீரர்களுடன் அங்கே போகிறாரு. அந்த பதுங்கி இருந்த இடத்துல ஒரு வியூகம் அமைக்கிறாரு. அவங்கள அட்டாக் பண்ணுற ஒரு முடிவுக்கு வர்றாரு. அதுக்கு முன்னாடி ஏப்ரல் 12ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். அதுக்கு தந்தை வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு வாழ்த்து செய்தி அனுப்புகிறாரு முகுந்துக்கு. அந்த வாழ்த்து செய்தியை படிச்சுட்டு அவர் வந்து ஒரு செய்தி அனுப்புகிறாரு. நான் வந்து இன்னும் ஒரு 10-12 நாளில் வந்துடுறேன்ப்பா, இதை வந்து என் மனைவி கிட்ட சொல்ல வேணாம், சர்ப்ரைஸாக நான் வரேன், நான் வரத்தே தெரிய வேணாம், நான் ஃபோன் கூட அதான் ஃபோனை அட்டன் பண்ண முடியல, வெறும் மெசேஜ் தான். நான் இது மாதிரி காஷ்மீருக்குள்ளே இருக்கேன், இங்கே சிக்னல் வந்து சரியாக கிடைக்காது, இதுவாகாது, ரெண்டாவது பனிப்பொழிவு அதிகமாக இருக்குது, ஒரு தீவிரவாதி அட்டாக் இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆப்ரேஷனில் ஒரு வியூகம் அமைச்சு வச்சுருக்கோம், அதெல்லாம் முடிஞ்சு சக்ஸஸ் பண்ணிவிட்டு நான் வந்து சர்ப்ரைஸாக வரேன், பொண்ணு எப்படி இருக்கா, அம்மா எப்படி இருக்காங்க, இதெல்லாம் கேட்டு இது பண்ணுறாரு. அவரும் ஓகேட்டு இது யாருக்கிட்டையும் சொல்லலை, குறிப்பாக அவருடைய அம்மா கிட்ட கூட சொல்லலை. ஒரு மகன் வரட்டும் வந்து எதிர்பாராத விதமாக அவர் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து அந்த தீவிரவாதி அட்டாக் நடக்குது. ரொம்ப நெருங்கி போகிறாங்க. தீவிரவாதி அவங்களும் ஆக்ரோஷமான ஒரு சண்டையை ஏற்படுத்துகிறாங்க. ஒரு 3 பேரை இவர் வந்து சுட்டு அடித்து தூக்கிடுறாரு. தூக்கிட்டு ஏறக்குறைய முடிஞ்சு போச்சு, எல்லாரும் காலி அப்படின்னு முடிஞ்சிட்டு தன்னுடைய படைகளை திரும்ப கொண்டு கிளம்பி வர்றதுக்காக அந்த இராணுவ முகாக திரும்பி கொண்டு இருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு குண்டு வந்து அவர் உடலில் துளைக்குது. அந்த இடத்துல சுருண்டு விழுறாரு. அத்தனை பேரும் இதுவாயிடுறாங்க. ஆஸ்பத்திரி கொண்டு போகும்போதே அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிற விஷயம் ஒரு வீர மரணம். அது வந்து மரணம் இறந்துட்டாருன்னு சொல்கிறார். ஒரு இந்திய தேசத்திற்காக வீர மரணம் அடைந்தார். எப்படி வந்து தன் பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து சொன்ன அப்பாவுக்கு நான் ஒரு 10 நாளில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னவர் அவருடைய பாடி தான் வந்து வருது.
25ஆம் தேதி அவருடைய பாடி தான் வருது. குடும்பமே கலங்கி போகுது. இளம் மனைவி, சின்ன குழந்தை, எப்படி இருக்கும் பாருங்க வந்து. ஆனால் வந்து ஒரு கட்டத்தில் அவங்க அப்பா அம்மா எல்லாரும் தேர்த்திக்கிறாங்க. அவருடைய மனைவியும் இது பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து சாதாரண மரணம் கிடையாது. வந்து 3 பேரை அடித்து தூக்கியாச்சு. எங்கேருந்தோ வந்த ஒருத்தன் எங்கேயோ பின்னாடி இருந்து எங்கே ஒளிஞ்சிருந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து அடித்த ஒரு குண்டு இவர் வந்து மாச்சிடுச்சு. வீர சக்ரா விருதும் கொடுத்தாச்சு வந்து. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, அவருடைய சக இராணுவ வீரர் அல்லது அடுத்த கேட்டகரியில் ஒரு மேஜர் மாதிரியான இருக்கிறவர் சொல்லியிருக்காரு. ஒரு கட்டத்தில் ஒரு தடவை இதே மாதிரியான ஒரு அட்டாக்ல நானும் வந்து முகுந்தும் டீமும் போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு கன்னி வெடியில் சிக்கிக்கிறாரு முகுந்து. அவ்வளோதான் காலி, இந்த கன்னி வெடியிலேருந்து அவர் மீள மாட்டார், திரும்ப போயிடலாம், வேற வழி கிடையாது அப்படின் பொழுது சினிமாவில் வர மாதிரி ஒரு கன்னி வெடியில் காலை வச்சிடுறாரு. வச்சிட்ட பிறகு அது வெடிச்சே தீரும்னு அதிலிருந்து எப்படி மீண்டு வந்தார், அதுக்கு எப்படி இவங்கெல்லாம் உதவி பண்ணாங்க, அவருடைய அந்த புத்திசாலித்தனம் தான் அங்கே காரணம். இதை எப்படி வந்து அதை அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நாங்கள் கண் கூட பார்த்தோம். ஒரு ரொம்ப ஜஸ்ட் மயிரிலிருந்து உயிர் தப்பினார். அது அதே போல் ஒரு குழுவாக ஒரு இடத்துல லடாக்கில் ஒரு குழுவாக சேர்ந்து அட்டாக் பண்ணும் பொழுது முகுந்து காலின்னு நாங்கள் நினச்சிட்டோம். ஆனால் ஒரு பதுங்கு குழிகள் இருந்து அவர் வெளியே வந்தார். இது மாதிரி ரெண்டு தடவை மறுபிறவி எடுத்த வந்த அவரை எங்கிருந்தோ வந்த ஒரு தோட்டா வந்து காலி பண்ணிடுச்சு. ஆனாலும் முகுந்த் வந்து இறக்கவில்லை, விதைக்கப்பட்டுள்ளார். அந்த விதைக்கப்பட்டுள்ளார்ன்ட்டு அந்த குடும்பம் இன்று வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கு. அவருடைய ஒரு வரலாறை, அவருடைய ஒரு பயோபிக்கை அமரன்ற ஒரு படமாக எடுக்கிறார் kamal haasan. இதில் வந்து நீங்கள் வந்து தவறாக எதையும் வந்து விமர்சனம் பண்ண வேண்டாம். மிக மிக மோசமான ஒரு விமர்சனமாக இருக்கும். அந்த படம் வரட்டும், அவருடைய அந்த பெருமை பேசக்கூடிய படமாக இருக்குது. kamal haasan பெருமை பேசுறது, sivakarthikeyan பெருமை பேசுறது, அதெல்லாம் விட்டுருங்க. முகுந்த் வரதராஜன், மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய பெருமை பேசக்கூடிய, அவரை பற்றி தெரியாத இன்றைக்கு இருக்கிற அவர்களுடைய இது என்றைக்கும் அவரை பற்றி தெரியக்கூடிய ஒரு படமாக, அது ஒரு ஆவணமாக இந்த உலக சினிமா இருக்கும் வரை அந்த படம் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.